Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Tata Chemicals. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்களுடைய ஃபியூச்சரோடைய டெவலப்மெண்ட் குரோத்துக்கான ஸ்ட்ராட்டஜிக் ஃபோக்கஸ் எப்படி இருக்குங்கிறதுக்கான ஒரு வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவோட லிங்கை வேணாலும் நான் டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல கொடுக்குறேன். இது வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸை நம்ம அனலைஸ் பண்ணிட்டு 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சியா இருக்கும். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 937ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 918ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இது நியூ 52 வீக் லோவாகவும் இருக்கு. இதுல முக்கியமா நமக்கு தகவல் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, Q3 ரிசல்ட்டோட ரெவின்யூ வந்து ஃபோர்காஸ்டர்ஸோட எஸ்டிமேஷன்ஸை மிஸ் பண்ணிருக்கு அப்படிங்கிற தகவல் இதுல கிடைக்குது. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிபி 1.1ன்னு பாசிட்டிவா இருக்கு. அதே சமயத்துல பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெகட்டிவா இருக்கிறதுனால பிஇ வந்து ஏர்னிங்ஸ் வந்து பாசிட்டிவா டேர்ன் ஆகும்போது தான் பிபியோட லெவலுக்கு புக் வேல்யூக்கு இவங்களுடைய ஸ்டாக் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். பீட்டா ஸ்கோர் 1.01 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 7 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 6 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இப்ப இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்போம். 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறோம். கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 69.8% பாசிட்டிவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் நெட் கேஷ் ஃப்ளோ 88 கோடி ரூபாய்க்கு மைனஸ்ல தான் இருக்கு. அது போன தடவை 2023 காட்டிலும் ஒரு 200 கோடி ரூபாய்க்கு வந்து பாசிட்டிவான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்கிறது இதுல புரிஞ்சுக்க முடியுது. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அந்த 400 கோடி ரூபாய்க்கு நம்ம பிரேக்கப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு 3100 கோடி ரூபாய்க்கு லோன் ரீபேமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 1900 கோடி ரூபாய்க்கு ஒரு ஃப்ரெஷ் லோன் ப்ரொசீட் பண்ணியிருக்கிறாங்க.
இன்ட்ரெஸ்ட் வந்து 446 கோடி ரூபாய்க்கு பே பண்ணியிருக்கிறாங்க. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய் கூட. டிவிடெண்ட் 569 கோடி ரூபாய்க்கு டிவிடெண்ட் பே பண்ணியிருக்கிறாங்க. இது போன தடவையை காட்டிலும் ஒரு 150 கோடி ரூபாய் கூட. அது போக இந்த சைடு அதர் ஃபினான்சிங் ஐட்டம்னு சொல்லிட்டு ஒரு 200 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ரம் ஆபரேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாசிட்டிவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நமக்கு வந்து நெகட்டிவா தான் இருக்குங்கிறதை புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்க்கும்போது பேலன்ஸ் ஷீட்ல ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. ஆனுவல் ரிசல்ட்ல இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது ஒரு 88% குரோத் வந்து குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 7.6% குறைஞ்சிருக்கு. இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 18.3 இருக்கு. இது ஒரு நார்மல் மாடரேட்டா இருக்கு. எபிட் மார்ஜின் 19.95 இருக்கு. இதுவும் நார்மலா இருக்கு. ஹைன்னு சொல்லலாம், நார்மலும் சொல்லலாம். ஆனா நெட் ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2.37ன்னு இருக்கு. இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 12% கம்மியாயிருக்கு. போன வருஷம் நெட் ப்ராஃபிட் 2317 கோடி ரூபாய் எடுத்திருந்தாங்க. இந்த 2024ல அது 268 கோடி ரூபாயா இறங்கி இருக்கு. இப்ப இதனால இபிஎஸ் ஓட லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 10.50 பைசாக்கு இருக்கு. இது போன தடவை 2023 கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 80 ரூபாய்க்கு இது கம்மியாயிருக்கு. இருந்தாலும் இவங்க வந்து எக்ஸ்பர்ட் அனாலிசிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா 184%க்கான குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. அப்படி இருந்தால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 29.9ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 32.1ஆகவும் இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. ஆனா இப்ப நமக்கு வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இப்ப பண்ணிருக்கிறது இதை அச்சீவ் பண்ண முடியுமா அப்படிங்கிற டவுட் வருது. அதை குவார்டர்லி ரிசல்ட்ல நம்ம பார்க்கும்போது அதை அனலைஸ் பண்ணுவோம். இருந்தாலும் 2026க்கு இவங்களுடைய இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷனுடைய ஸ்கோப் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 42.7ன்னு இருக்கு. இந்த இடத்துல நம்ம ஒரு கவனத்துல ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறோம். நமக்கு வந்து இந்த எஸ்டிமேஷன்ஸ் எல்லாமே டைனமிக், மாறுதலுக்கு உட்பட்டது. குவார்டர்லி ரிசல்ட்ல எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி இங்க எஸ்டிமேஷனை கூட்டவோ குறைக்கவோ செய்வாங்க. அதனால இது மாறுதலுக்கு உட்பட்டது. இருந்தாலும் இதை ஒரு கைடன்ஸா நம்ம ஒரு பார்த்துக்கிறோம்.
இப்போ நம்ம கரண்டா இவங்களுடைய இபிஎஸ் லெவல் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்கணும்னா குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம அக்செப்ட் பண்ணணும். இப்போ குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணும்போது நமக்கு வந்து 2024-25க்கு தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வரைக்கும் நமக்கு பப்ளிஷ் ஆயிருக்கு. டிசம்பர் 2024 வரைக்கும் பப்ளிஷ் ஆயிருக்கு. இப்ப குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 133% வந்து குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூவும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 4% குறைஞ்சு போச்சு. சரி, Q to Q என்ன பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட Q to Qல 500 கோடி ரூபாய்க்கு Q to Q குறைஞ்சிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெகட்டிவா போயிருக்கு 53 கோடி ரூபாய்க்கு. இது Q2ல வந்து 194 கோடி ரூபாய் இருந்தது. இப்ப இந்த Q3ல வந்து மைனஸ் 53 கோடி ரூபாய்க்கு போயிருக்கு. அதனால EPS ஓட லெவல் நெகட்டிவா மைனஸ் 2.1ன்னு இருக்கு. இதே இது செகண்ட் குவார்டர்ல 7.6ன்னு இன்க்ரீஸ்ல இருந்தது. இப்ப வந்து மைனஸ் 2.1ன்னு போயிருக்கு. அதனால EPS ஓட TTM level minus 21.9ன்னு சொல்லிட்டு ஒரு 8 ரூபா கூடி போச்சு, மைனஸ்ல கூடி போச்சு. அப்ப இதுக்கு உண்ட இது இப்ப டிக்ரீசிங் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப டிக்ரீசிங் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகிறதுனால இது சப்சிக்வெண்டா கரெக்ஷனுக்கு லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த குவார்டர்ல இவ்வளவு தூரம் வந்ததுக்கு காரணம் எக்ஸிட் ஆனது 6.2, இன் ஆனது -2. அதனால அது வந்து சப்சிக்வெண்டா 8 ரூபாய்க்கு வந்து சப்சிக்வெண்டா குறைஞ்சு போச்சு, டிக்ரீஸ் ஆயிருச்சு. அதையும் நம்ம மனசுல வச்சுக்கிறோம். அதே சமயத்துல அடுத்த தடவை அடுத்த குவார்டருக்கான சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னா எக்ஸிட் ஆக போறது -33.4. இப்ப ஒரு ரூபா இவங்க பாசிட்டிவ் எடுத்தா கூட இது பெரிய ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட், அதாவது ஒரு ரூபா பாசிட்டிவ் எடுத்தா கூட கிட்டத்தட்ட இந்த 33 ரூபாயும் கழிச்சு எடுத்த மாதிரியான சூழல் உருவாகும். அதனால நெக்ஸ்ட் குவார்டர் ஃபோர்த் குவார்டர்ல இவங்களுடைய ரிசல்ட் எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம வந்து கவனிக்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 2.35% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.04% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனாலும் நமக்குடைய மூவ்மெண்ட் எந்த சைடு நமக்கு போகுதோ பொறுமையா நம்ம வாட்ச் பண்ணி கன்ஃபர்மேஷன் எடுக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, புக் வேல்யூ 871, ஃபேர் பிரைஸ் 473. இப்போ வந்து ஃபேர் ப்ரைஸுக்கு 1.9 டைம்ஸ் வந்து ப்ரைஸ் வந்து கரண்ட் ப்ரைஸ் ஓடிக்கிட்டு இருக்கு.
இங்க குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து 11.42ன்னு பாசிட்டிவா இருக்கு. ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம் 21.92ன்னு மைனஸ்ல இருக்கு. அதுக்கு காரணம் வந்து -33.4ன்னு நமக்கு இதுக்கு முன்னாடி இங்க இருக்கு. சரி, இப்ப வந்து இந்த இபிஎஸ் -21.98ங்கிறத ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய எஸ்டிமேஷன், நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் -5.5ன்னு இருக்கு. இப்ப -5.5ன்னு எடுத்தா என்ன நடக்கும்னு நம்ம பார்ப்போம். இப்ப -5.5ன்னு எடுத்தாக்க இது வந்து இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட இது வந்து நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவா மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி பாசிட்டிவா மாறுச்சுன்னா 5.93ன்னு வரும். அதுவே குமுலேட்டிவாவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல 5.5 குறைஞ்சு போயிருது. ஆனாலும் இபிஎஸ் ஓட டிடிஎம் நமக்கு பாசிட்டிவா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு நார்மல் மாடரேட்லி ஸ்டெப் அப்னு சொல்லிக்கலாம். சப்சிக்வெண்டா அடுத்த குவார்டர் பாசிட்டிவா எடுக்கல அப்படின்னு சொன்னா இது கீழே இறங்கிரும். இது ஒரு பார்வை. ரெண்டாவது பார்வை என்ன செய்யுது, எக்ஸிட் ஆக, நம்ம ஃபர்ஸ்ட் பார்வை எக்ஸிட் ஆக போறதுக்கு இது வந்து எஸ்டிமேஷன் வந்து நிறைய குறைச்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம், நெகட்டிவ். ஆனா இப்ப வந்து ரெண்டாவது பார்வை என்ன அப்படின்னு சொன்னா Q3 வந்து ஆல்ரெடி -2ல கொடுத்துருக்குறான். அப்ப இந்த எஸ்டிமேஷனான -5.5 எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இது சப்சிக்வெண்டா இன்னும் கீழே இறங்கியிருக்குன்னு அர்த்தமாகும். அதனால கரெக்ஷன் லீட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்ப இவன் இந்த இடத்துலயே சப்போர்ட் எடுத்துட்டு மேல மூவ்மெண்ட் வந்து பாசிட்டிவ் மூவ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த எஸ்டிமேஷன் பாசிட்டிவா மாறணும். இந்த இபிஎஸ் வந்து பாசிட்டிவா மாறும். இந்த இபிஎஸ் இவன் பாசிட்டிவா எடுத்தாலே இபிஎஸ் பாசிட்டிவா மாறும். அப்ப வந்து இது வந்து ஒரு கன்சாலிடேட் ஆகிறதுக்கோ இல்லாட்டி பாசிட்டிவ் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. அதனால நெக்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கும் இதோட வளர்ச்சிக்கு. இதுல கிடைச்சிருக்கக்கூடிய எக்ஸ்போனன்ஷியல் பிரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்ப நமக்கு சார்ட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா கரண்ட் பிரைஸ் வந்து S1 அப்படிங்கிற ஜோனை டச் பண்ணி இருக்கிறாங்க. ஹை பிரைஸ்லேயே தான் டச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த ஜோனுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டாங்க. இப்ப S1 உடைய ஜோன் வந்து 927ல இருந்து 797ங்கிற லெவல்ல இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் 862. சப்போஸ் சப்சிக்வெண்டா இந்த down trend, falling trend continue ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க S1 ஜோனான 797 கீழே உடைக்கும் போது நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய பிரைஸ் அடுத்த சப்போர்ட் லெவலான 733, அதையும் உடைச்சு கீழே இறங்கினாங்க அப்படின்னு சொன்னா S2 லெவலான 670ல இருந்து 561ங்கிற லெவல்ல இருக்கு.
இந்த லெவலுக்கு வருமான்னு தெரியல. ஏன்னா புக் வேல்யூவே 873 இருக்கு. ஆனா சப்சிக்வெண்டா ரொம்ப நெகட்டிவா இபிஎஸ் ஓட லெவல் போச்சு அப்படின்னு சொன்னாக்க S2 வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால நெக்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் பாசிட்டிவா வந்துச்சுன்னா இது ஒரு நல்ல கன்சாலிடேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். சரி, இப்ப இங்க வந்து இபிஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பாசிட்டிவா எடுத்து எல்லாமே பாசிட்டிவ் ட்ரெண்டு, இந்த எஸ்டிமேஷனை மீட் பண்ற அளவுக்கு இவங்க குவார்டர்லி ரிசல்ட்டா நமக்கு அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாக்க, இது மேல மூவ் ஆக ஆரம்பிச்சதுனாக்க 1010 மேல உடைக்கும் போது இப்ப இருக்கக்கூடிய நிலையில இருந்து 1010ங்கிற லெவல மேல உடைச்சு ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனான்னா இது நம்ம கவனிக்க வேண்டிய பிரைஸ் வந்து R1 zone 1093ல இருந்து 1260, அதையும் உடைச்சு மேல மூவ் ஆகுறான்னாக்க 1352. இது R1 ஜோனுக்கும் R2 ஜோனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட். அதை உடைச்சு இவன் மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க R2 ஜோனான 1444ல இருந்து 1644க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. சப்சிக்வெண்டா இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அதுல வரக்கூடிய இபிஎஸோட அப்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி இதோட இருக்கக்கூடிய ப்ரைஸ் சேஞ்சஸை வந்து நம்ம ரெவ்யூ பண்ணிக்கலாம். இப்போ இவனுடைய ப்ரைஸஸ் நம்ம பார்த்தோம், ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட் பார்த்தோம். இப்போ இவனுடைய பிஹேவியர் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, எப்போ மிட் பாயிண்ட்டை கட் பண்றானோ அந்த இயருக்கு வந்து mid point next mid point level வரைக்கும் க்ரோத் ஆயிட்டு அதுக்கப்புறம் கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் மூவ் ஆகுறான். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இந்த 1010 கட் பண்ணும்போது 1352, அதை கட் பண்ணான்னாக்க 1644, அதாவது இந்த R2 ஜோனோட 1444ல இருந்து 1644க்கான வாய்ப்பு இருக்குங்கிறது. மேலே ஏறினால் ஸ்ட்ராங் புல்லிஷ் கிடைச்சால் அது அந்த லெவலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கீழே கரெக்ஷன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க S1 range, S1 support 1ஓடைய ரேஞ்ச் வந்து 927ல இருந்து 797, அதை உடச்சி கீழே போறான் அப்படின்னு சொன்னா சப்போர்ட் 2 670ல இருந்து 561, மிட் பாயிண்ட் லெவல் 733. இதோடைய பாசிபிலிட்டிங்கிறது நம்ம ஏற்கனவே இங்க பார்த்த மாதிரி இவன் கொஞ்சம் பாசிட்டிவ் ரிசல்ட் எடுத்தா கூட இது ஒரு ஹியூஜ் ஸ்டெப் அப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் எப்படி வரப்போகுதுங்கிறத நம்ம எதிர்பார்த்து இருக்கிறது, பொறுமையா காத்திருக்கிறதுங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.